என்னதான் நவநாத சித்தர்கள் சஞ்சீவினி மந்திரத்தை சொல்ல மறுத்து சாபமே கொடுத்தாலும் நம்ம போகர் கொஞ்சம் கூட மனசு தளரல. மக்கள் மேல அவர் வச்சிருந்த அன்பு அந்த சாபத்தை விட வலிமையானதா இருந்துச்சு. மகேசன் தொண்டுல மக்கள் தொண்டு தான் பெருசுன்னு நம்புன போகர் அந்த மந்திரத்தை எப்படியாவது கத்துக்கணுங்கிற வைராகியத்தோட தன்னோட ஞான குருவும் தாத்தாவுமான திருமூலரோட சமாதியை நோக்கி போனார். திருமூலரின் ஜீவ சமாதிக்கு போன போகர் தன்னுடைய மனக்கண்ணால அவரை தரிசிச்சு நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. குருவே, மானிட பிறவிகள் நோயாலும் மரணத்தாலும் படுற துன்பத்தை என்னால பார்க்க முடியல. அவங்கள மரணத்துல இருந்து மீட்க எனக்கு அந்த சஞ்சீவினி மந்திரத்தை அருள வேண்டும்னு மனமுருகி கேக்குறாரு. போகரோட மக்கள் நலன் மேல இருந்த உண்மையான அக்கறையை புரிஞ்சுகிட்ட திருமூலர் அவருக்கு தரிசனம் தராரு. திருமூலர் போகரை பார்த்து, போகா, உன் நோக்கம் உயர்ந்ததுதான். ஆனா மரணத்தோட விளையாடுறது இறைவனோட விதிக்கு எதிரானது. நானே பசுக்களுக்காக இறக்கப்பட்டு மூலன் உடம்புலையும் ஒரு ராணிக்காக இறக்கப்பட்டு அரசன் உடம்புலையும் புகுந்து என் சொந்த உடலையே 2 முறை இழந்தவன். அதனால விதியோட விளையாடாத. ஆனா மக்களை காப்பாத்த உனக்கு இன்னொரு வழியை நான் சொல்றேன்னு சொல்றாரு. திருமூலர் சஞ்சீவினி மந்திரத்தோட ரகசியத்தையும் அதோட இருக்கிற சிக்கல்களையும் போகருக்கு புரிய வைக்கிறாரு. இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிறத விட இறப்பே வராமலும் நோய் நொடி இல்லாமலும் மக்களை வாழ வைக்கிறது தான் உண்மையான சேவைன்னு சொல்லி காயகல்ப மூலிகைகளோட ரகசியங்களையும் பிரபஞ்சத்தோட ஆற்றலை எப்படி மருந்தா மாத்துறதுங்கிற ரசவாதத்தோட உச்சத்தையும் போகருக்கு உபதேசிக்கிறாரு. அந்த உபதேசம் தான் போகரோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. குருவோட உபதேசத்தை கேட்டதும் போகருக்கு ஒரு புது வழி பிறந்துச்சு. ஒவ்வொருத்தரா உயிர்ப்பிக்கிறதை விட ஒட்டுமொத்த மனித குலத்தையும் நோய்கள்ல இருந்து பாதுகாக்கிற ஒரு மகா மருந்தை உருவாக்க முடிவெடுத்தாரு. அதுக்காக 9 விதமான கொடிய விஷத்தன்மை கொண்ட பாஷாணங்களை தேர்ந்தெடுத்தாரு. அந்த 9 விஷங்களையும் சரியான விகிதத்துல கலந்து தன்னோட யோக சக்தியையும் ரசவாத அறிவையும் பயன்படுத்தி அதை அமிர்தமா மாற்ற வேலையை ஆரம்பிச்சாரு. இந்த நவபாஷாண மருந்தை உருவாக்குறது சாதாரண காரியம் இல்ல. பல ஆண்டுகள் கடுமையான தவமும் முயற்சியும் தேவைப்பட்டது. இந்த மிகப்பெரிய வேலையில போகருக்கு உறுதுணையா இருந்தது அவரோட முதன்மை சீடரான புலிப்பாணி சித்தர் தான். குருவும் சீடனும் சேர்ந்து பல தடைகளை தாண்டி அந்த அதிசய மருந்தை உருவாக்குனாங்க. விஷமே அமிர்தமா மாறின அந்த அற்புதம் அங்க நடந்துச்சு. அந்த நவபாஷாண கலவையில இருந்து கலியுகத்துல மக்களை காக்க போற தெய்வமான தண்டாயுதபாணி, அதாவது முருகப்பெருமானோட சிலையை வடிக்கிறதுக்கு போகர் முடிவெடுத்தாரு. அதுக்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம்தான் பழனிமலை. அங்கே அந்த நவபாஷாண சிலையை உருவாக்கி அதை பிரதிஷ்டை செஞ்சாரு. அந்த சிலைக்கு செய்யப்படுற அபிஷேக பால், தேன், பஞ்சாமிர்தம் எல்லாமே தீராத நோய்களை தீர்க்கிற அருமருந்தா மாறுற அற்புதத்தை நிகழ்த்தினார். இன்னைக்கும் பழனிமலை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தமும் தீர்த்தமும் லட்சக்கணக்கான மக்களோட நோய்களை தீர்த்துட்டு வருது. இதுதான் போகர் மனித குலத்துக்கு செஞ்ச மிகப்பெரிய சேவை. ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு சாகாவரம் கொடுக்கறத விட ஒட்டுமொத்த மனிதகுலத்துக்கும் ஆரோக்கியமான நீண்ட ஆயுள கொடுக்கிற வழியை உருவாக்கி கொடுத்தார். தன்னோட முக்கிய பணியை முடிச்சதுக்கு அப்புறமும் போகர் தன்னோட பயணத்தை நிறுத்தல. தான் கத்துக்கிட்ட ஞானத்தையும் வைத்திய முறைகளையும் உலகம் முழுக்க பரப்ப நினைச்சாரு. அதற்காக கடல் கடந்து சீனா தேசத்துக்கு பயணம் செஞ்சு அங்கே இருந்த மக்களுக்கு தியானம், யோகம், வைத்தியம்னு பல விஷயங்களை கத்துக் கொடுத்தாரு. அங்கே அவரை போயாங் என்ற பெயர்ல மக்கள் கொண்டாடினாங்க. எல்லா கடமைகளையும் முடிச்ச போகர் கடைசியா திரும்பவும் பழனிமலைக்கே வந்தாரு. தான் உருவாக்கிய அந்த நவபாஷான முருகன் சிலைக்கு கீழேயே ஜீவசமாதி நிலையை அடைஞ்சாரு. இன்னைக்கும் அந்த மூலவர் கருவறைக்கு அடியில இருக்கிற குகையில இருந்து போகர் தன்னோட அருளாற்றல் மூலமா இந்த உலகத்தையும் தன்னை நம்பி வர்ற பக்தர்களையும் காத்துட்டு இருக்கிறதா சித்தர்கள் வாக்கு. ஒரு தனி மனிதனோட இரக்கம் எப்படி ஒரு யுகம் உள்ள வரைக்கும் ஒட்டுமொத்த மனிதகுலத்தையும் காப்பாத்துற ஒரு பேராற்றலா மாறுச்சுங்கிறதுக்கு போகரோட வாழ்க்கை தான் மிகப்பெரிய உதாரணம்.
இது போல மேலும் அறிய ஃபாலோ செய்யுங்க.